படையெல்லாம் வந்து சண்டை செய்யணும். சண்டை செய்.
பேடி, இது என்ன ஆச்சரியம்! நான் சமர்களத்திற்கு வந்தேன். நம்மளை போல் 2 பேர் 3 பேர் தான் சண்டைக்கு வருவாங்கன்னு நினைச்சு வந்தான். இங்க நிறைந்திருக்கின்ற சேனைகளை பார்த்தால் காணவும் என் மனம் நாவும் வரலது, எனக்கு அச்சமும் கொடுக்கின்றது. நாம பெரும் படைக்கு கணக்கு எதிர் கிடையாது. நாம் இருப்பது 2 பேர் தான். அதனால பேடி, நான் ஒரு வசனம் சொல்ல வேண்டும். வல்லவனே ஒரு வசனம் சொல்வேன் கேளே. வல்லவனே ஒரு வசனம் சொல்வேன் கேளாய், வடவதனை மகன்கனையும் வெல்வதுண்டோ? கல்லை ஒரு பூச்சென்றால் உடைப்போமோ, கடல் நீரையும் வற்றச் செய்யும் வீரருண்டோ? சொல்வது போல் நான் இந்த சேனைக்குள் நுழைந்து வெற்றி பெறுவது அது. ஓரத்து திருப்பி நடத்தாய், உன் பேடியால ரதத்தை திருப்பி நடத்துவாய்.
ஓ, ரதத்தை திருப்பணுமா?
நிறுத்து. வல்லவளே ஒரு வசனம் சொல்வேன் கேள்.
ஓஹோ,
படவதனை மதன்களை வெல்வதுண்டா? கல்லை ஒரு பூச்சென்றால் உடைக்க முடியுமா? இல்லை கடல் நீரை வற்றச் செய்யும் வீரர்கள் இந்த உலகத்தில் உண்டா? அதுபோல் இந்த பெருத்து சேனைக்குள் நான் ஒன்றி ஒருவனாக நுழைந்து இதை வெற்றி பெற முடியுமா?
அதனால
ஒருபோதும் முடியாது. அதனாலே நல்லவளே, என் வசனத்தை கேள். உடனடியாக ரதத்தை மச்ச நாட்டிற்கு திருப்பி. நாம சண்டையே பரவாயில்ல, பரவாயில்ல, ரதத்தை திருப்பி.
இதுக்கு தான் வந்துருக்கிறேன். உங்க அம்மா கிட்ட அதை பண்ணும் இது பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு இங்க வந்து ரதத்தை திருப்பு பேடி இந்த படையெல்லாம் பார்த்தால் உங்களையும் போட்டு எனக்கு பயமாகுது.
எனக்கு படையை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்குது. நான் எப்படி சண்டை பண்ணட்டும்?
மாசிலாமணியை கேளு, மனதில் அச்ச வேண்டாம். மாசிலாமணியை கேளு, மனதில் அச்ச வேண்டாம். காசியே மன்னர் அல்ல ஓர் காரண காரியத்தால் மோசித்து உயிர் பட்டு உயிர் கொடுத்து உனது தந்தை நேசமா நீங்க செல்ல நிஜமான வெட்டி தானப்பா கதிரப்பாளா நிஜமான வெட்டி தானப்பா.
மாசில்லா மணியா கேளு மனதில் லட்சம் வேண்டாம். காசியே மன்னரெல்லாம் ஓர் காரண காரியத்தால் யோசித்து உயிர் பெற்று உயிர் கொடுத்தோர் அநேகம் பேர்கள். நேசமா நீயும் சொன்னால் நேசமான வெற்றியை உனக்கு புறப்படு.
பேடி, நீ சொல்வது சரிதான். ஆனால் என் தாய்க்கு நான் ஒரே மகன். ஆனால் பேடி, நீ சொல்வது சரியாக இருந்த போதிலும் என் அன்னைக்கு நான் ஒரே பிள்ளை. நான் உயிரோடு இருந்தாதான் அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம்.
வீரனை போல் பேசி நீ கோழை போல திரும்பி போலாம் பேருங்கிறிய, இது நியாயமா?
பேடி, 1000 கால் பசுமந்தைகள் என்னுடையது. பசுமந்தைக்கு சொந்தக்காரனா? பசுமந்தைகள் போனால் போகட்டும், எனக்கு மாடு தேவையில்லை, எனக்கு உயிர் தான் முக்கியம். ரதத்தை திருப்பு, மரியாதையா திருப்பு.
அப்படி திருப்பலாம்.
திருப்பலாம். தன் இஷ்டம் செல்லாது என்று எண்ணிய பேடிராஜன் பின்னிட குதித்து ஓடினான். உத்திரபாலன் பின்னிட குதித்து ஓடினான்.
ரதத்தை நாட்டுக்கு திருப்பு, இல்லையே ஒரு ரதத்தை விட்டு குதித்து உத்திரன் ஓடுகிறான். நான் விட மாட்டேன். உத்திரா,
மரியாதையாக சொல்கின்றேன், பசுமந்தைகள் என்னுடையது, போனா போட்டு எனக்கு உயிர் தான் முக்கியம்.
அப்படியா?
ஆமா.
வேற ரதத்துல
பேடி, எங்க அம்மா கிட்ட சொல்லிவிடுவேன். ஐயோ, பேடி, பேடி, ஏ நந்தகுமார, ஓ தேகோடி கம்பத்திலே பேடி என்னை கட்ட. ஐயோ, நான் என்ன செய்வேன்? அது மூலமே. பேடி, முடவன் எட்டாத கனிக்கு இச்சை வைப்பது போல் இந்த பசுமந்தையிலெல்லாம் ஒருத்தனே திருப்பிட்டு வரலான்னு எண்ணம் கொண்டு வந்துட்டேன். ஆனா இந்த படையை பார்த்தா எனக்கு பெரும் பயமா இருக்குது. என்னால் போர் செய்ய முடியாது. அதனால் ரதத்தை விட்டு குதித்து வரனாலும் என்னை வலுக்கட்டாயமா புடிச்சு கட்டுறியப்பா.
வீரனை போல் பேசி கோழை போல ரதத்தை விட்டு இறங்கி ஓட்ட முடிகிற. அதனால பார்ப்போர் நம்மளை இழிவா பேசுவார், எளிவா பேசுவார், கைதட்டி வைப்பார், கண்டோர் பழிப்பார். அதனால சண்டை செஞ்சுதான் ஆகணும்.
பேடி, இப்ப தெரிஞ்சு போச்சு நீ யாருன்னு. அந்த துரியோதனன் அனுப்பின ஆள் தானே நீ. நான் சண்டையே வேணாங்கிற நீ வலுக்கட்டாயமா வான்னு கூப்பிடுற. நீ துரியன் அனுப்பின ஆள் தானே?
அப்படி அல்ல, இது வீரனை போல் பேசி ரதத்தை நாட்டில இருந்து ரதத்தை எடுத்துட்டு நாங்க பசுமந்தை திருப்பி வந்துடுறோம் அப்படின்னு வந்தோம்.
ஏய் உங்ககிட்ட சொல்லு, இருந்தால உங்ககிட்ட சொல்லு.
இங்க வந்து ரதத்தை விட்டு கீழே இறங்கி ஓடுகிறாய். அதனால இந்த சண்டை செய்து பசுமந்தைகளை திருப்பி ஆக வேண்டும்.
பேடி, நீ நினைக்கிற மாதிரி ரதத்தை விட்டு எதுக்கு குதிச்சு வரணும் உனக்கு தெரியுமா?
என்ன காரணம்?
என்னிடத்தில் கையில் சமர் செய்வதற்கு ஆயுதம் இல்லை, அதனாலதான் நான் போனேன்.
ஓ, ஆயுதம் இல்ல, 2200 ரூபாய் இல்லை எனது இருக்கட்டும்.
சும்மா
பேடி, அதாவது உத்திரா, இது ஆயுதத்தை இருக்கும் இடத்தை காட்டினால் சண்டை செய்யறேன்.
ஆமா, ஆயுதம் எல்லாம் வந்துட்டேன், அதனால திருப்பி போலாம் விடு, ஆயுதம் எடுத்துட்டு வரலாம்.
அப்படியா? ஆயுதம் நான் தர்றேன் உங்களுக்கு.
ஆயுதம் நீ கொடுக்குறியா?
ஆமா.
சரி, அப்ப ஆயுதத்தை எடு.
அப்படியா? புறப்படுவாங்களா? இதோ உத்திரா, பார்த்தாயா வன்னி மரம்? இந்த வன்னி மரத்திலே மேலே ஏறி பாரு, ஆயுதம் கட்டுவான்.
ஆகட்டும். ஓ சரசரவன தாவி ஏறினான் உத்திர பாலன். ஓ சரசரவன தாவி ஏறினான் உத்திர பாலன். போடு. ஐயோ பேடி, ஆசையாய் பேடி இந்த அருமனை செய்வார் உண்டோ? ஆசையாய் பேடி இந்த அருமனையும் செய்வார் உண்டோ? அசமா இந்த பஞ்சவாலியும் பாம்பாக சீருதையா.
ஓஹோ
பேடி, இந்த மோசம் யாராவது இந்த உலகத்தில் செய்வார்களா?
உத்திரா, ஏப்பா என்ன?
நீ மிகவும் மோசக்காரன். உன்னுடைய புத்தி என்ன இருக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படி?
என் தாயிடத்தில் நான் ரதம் ஓட்டுகிறேன் என்று சொல்லி என்னை கூட்டி வந்து என்னை பாம்பை வைத்து கடிக்கு வைத்து என்னை கொலை செய்து விட்டு இந்த நாட்டையே ஆளலாம் என்று எண்ணம் கொண்டிருக்கிறாய். ஆயுதம் இருக்குது என்று வன்னி மரத்திலே தாவி ஏறினேன். அந்த ஆயுதங்களை எடுக்க போனால் அந்த பஞ்சவாளிகளும் பாம்பாய் சீறி என்னை கடிக்க வருகின்றது. பாம்பு கடிச்சு சாப்பிட்டோம். உத்தரகுமாரனுடைய நாட்டையெல்லாம் நாமளே அபகரித்துக் கொள்ளலாம் என்று எண்ணம் வச்சுட்டு நீ.
உத்திரா, இதோ உனக்கு ஆயுதம் வேணும். இதோ வன்னிமரம் பந்திலே ஏறி பார்க்க அங்கே செந்தல நாகன் சிறி வருகிறது.
உண்மைதான்.
கத்தித்து வருகிறது.
ஏய்.
கொல்லமா கூட்டி வந்த கொடும்பாவை பேடி
ஆ.
என்னை கொல்ல நினைத்தவன் நீ.
அப்படி இல்ல, சற்று அந்த புறத்தில் இரு. ஆனால் இதோ பாண்டவர்கள் ஐவர்களும் 12 ஆண்டு முடித்து ஓராண்டு அஜ்ஞாதவாசம் போகும் பொழுது பார்த்தார்.
ஆ. சரி. ஆ.
இதோ பீமன் கையில் கதை இருந்தால் இவன் தான் பீமன் என்று கண்டு கொள்வார்.
ஆ. ஆ.
அர்ஜுனன் கையில் வில்லு இருந்தால் இவர்தான் அர்ஜுன் என்று கண்டு கொள்வார்.
சரி.
அப்படின்னு ஐவருடைய ஆயுதத்தையும் இதோ இந்த வன்னிமர பொந்திலே அப்பொழுது திரௌபதியும் அர்ஜுனன் பார்த்தா இதோ ஏதாவது பிரச்சனை என்ன, ஏதாவது சண்டை சமரகளம் என்றால் பீமன் ஓடி வந்து கதை எடுப்பான், அர்ஜுனன் ஓடி வந்து வில்லை எடுப்பான் அப்படி என்று சொல்லி திரௌபதி சாபம் கொடுத்தாராம்.
அவ்வளோதானே? அவன் கேளு போதுமான்னு. எடுக்கணுமா? சரி. ஆ. ம். ஆ.
இந்த வன்னி மர பொந்திலே இருக்கும் ஆயுதம் திரௌபதியின் கண்ணுக்கும் அர்ஜுனன் கண்ணுக்கு மட்டும் ஆயுதமா தெரியுதும், மற்றவர் கண்ணுக்கு இது பாம்பாக தெரியணும் என்று. அதனால உத்திரமையை பார்த்தான், பாம்பா தெரியுது. உத்திரா, இது 3 முறை கிருஷ்ணாய நமக, கிருஷ்ணாய நமக, கிருஷ்ணாய நமக என்று மந்திரத்தை சொன்னால் இது மீண்டும் ஆயுதமா தெரியும்.
ஆ. சரி. ஆ.
இது சொல்லிவிட்டு உத்திரா பார் ஆயுதம் இருக்கும்.
பேடி, நீ நம்பலாமா?
சத்தியமாக
ஆகட்டும்.
எடுக்காத எடுக்காத.
எடுக்காத.
யாருடைய ஆயுதம்?
பேடி, ஆனால் ஆயுதத்தை எடுக்க போறதுனால ஒரு சந்தேகம்.
எப்படி?
அவ்வளவு ஆயுதம் இல்லாமல் போர் புரிய வந்திருக்கிறோம். ஆனால் இந்த ஆயுதம் இந்த வன்னி மரத்தடியில் இருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், உங்கள்கிட்ட சொல்லு.
யாருடைய ஆயுதம் இது? மரியாதையாக சொல்.
உத்திரா, இது யாருடைய ஆயுதம் என்று தெரிந்தால் சண்டைக்கு போலாமா?
ஓ.
யாருடைய ஆயுதம் என்று சொல், பிறகு யோசிக்கலாம்.
அப்படியா? இது ஐவர் வந்த பாண்டவருடைய ஆயுதம்.
ஓஹோ, ஐவர் பஞ்ச பாண்டவருடைய ஆயுதமா?
ஆமா.
கேள்வியுற்றிருக்கிறேன். ஆனால் ஐவருடைய ஆயுதம் என்று சொல்கின்றேன். ஐவர் ராஜாக்களும் அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? அவர்களுடைய ஆயுதம் எப்படி இந்த வன்னி மரத்திற்கு வந்தது?
ஏப்பா, ஆயுதம் இருக்குதுன்னா காட்டினேன், யாருடைய ஆயுதம்னு அதை சொன்னேன். அவங்க எங்க போனாங்கன்னா எனக்கு என்ன தெரியும்?
இதை சொன்னால் மட்டுமே நான் சமர்களத்திற்கு வருவேன்.
அப்படியா? உத்திரா, இது ஐவர் வந்த பாண்டவனும் ஆயுதத்தை இங்கே வைத்து ஒரு ஆண்டு அஜ்ஞாதவாசம் அவங்க போயிட்டாங்க.
அக்ஞாத வாசம் கழிக்க சென்று விட்டார்.
ஆமா
இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
சொன்னாங்கப்பா.
அப்படியா?
பேடி, ஐவர் வந்த பாண்டவர்களும் எங்கு போகவில்லை, உங்கள் நாட்டில் இருக்கிறாங்க.
என்னுடைய நாட்டு.
உண்மைதான்.
என்ன ஆச்சரியம் தேடி, எங்களுக்கு தெரியாமல் இந்த மச்ச தேசத்திலே அந்த ஐவர் ராஜாக்கள் எப்படி வர முடியும்? யார் இடத்தில் இருக்கின்றார்கள்?
உத்திரா, இது ஐவர் வந்த பாண்டவர்களும் இதோ கங்குபட்டாக இருப்பவர் உன் தந்தையிடத்திலே ஏவல் புரியவர், அவரே தர்மராஜன்.
ஓஹோ, ஓஹோ,
இதோ மடவழியிலே 1000 லட்சம் வல்லருக்கு சமையல் பாகனாக இருக்கக்கூடியவர் அவரே பீமசேனன்.
ஓ, பீமசேனன்.
தந்திரபாலனாக இருப்பவர் நகுலன் சகாதேவன். இது உன் தாயாவட்ட சுதர்க்கணைக்கு ஜடை அலங்காரம் செய்யக்கூடிய பணிப்பெண்ணாக அவளே திரௌபதி.
ஓ, என் தாய் சுதர்க்கணையவனுக்கு பணிப்பெண்ணாக பணிபுரிவள் திரௌபதி அம்மன்.
திரௌபதி. உண்மைதான்.
சரி, ஆனால் அழகு மன்னன் காண்டீபத்தை பூமியிலே ஊன்றி நின்று போர் செய்தால் அவனை கண்டு அனைத்து அரசர்களும் அஞ்சுவார்களாம். கேள்விட்டிருக்கிறேன். அந்த அர்ஜுனன் யார்? அவர் எங்க இருக்கின்றார்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்படின்னு நான் வர முடியாது.
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன் உன்னிடத்திலே இருக்கின்றான்.
என்னிடத்திலா?
ஆமா.
பேடி, நாம் இருப்பது ரெண்டு பேர் மட்டும்தான். என்னிடத்தில் எப்படி அர்ஜுன மகாராஜன் நிற்க முடியும்?
நானே அர்ஜுனன்.
நீ அர்ஜுனா?
உண்மைதான்.
<laughs> பார்த்தாயா இந்த அநியாயத்தை? நீ ஆணுக்கும் சேராத பெண்ணுக்கும் சேராத ஒரு அலி பேடி. நீ அர்ஜுனனா? அர்ஜுன் எப்பேற்பட்ட அழகுடையவர், சிவபெருமானுக்கு அடுத்தபடியான அழகை உடையவர், முதுகிலே மச்சரேகையை கொண்டவர்.
ஓஹோ
அப்பேற்பட்ட அழகன் நீயா?
இதோ பாண்டவர்கள் 12 வனம் முடித்து ஓராண்டு அக்காவசம் அளித்திற்காக நாங்கள் ஐவரும் ஐந்து உருவத்திலே உங்கள் நாட்டிலே அடைக்கலமாக இருக்கின்றோம். நான் அர்ஜுனன் நிரூபிக்க வேண்டும்னா என்ன செய்ய வேண்டும்?
அர்ஜுனனுக்கு முதுகிலே மச்சரேகை உண்டு.
அப்படியா?
அந்த மச்சரேகை உன்னிடத்தில் இருக்குதா? காமி பார்க்கலாம்.
இதோ பார்த்துக்கொள்.
சாமி, சுவாமி, ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன் தாங்களா?
உத்திரா, உண்மைதான்.
கடவுளே, என்ன தவறுகள் செய்து விட்டேன்? தாங்கள் அர்ஜுனன் என்று தெரியாமல் தங்களை பேடி ஆணுக்கும் சேராதவன் பெண்ணுக்கும் சேராதவன் என்று தூஷித்து விட்டேன். சிறியவர்கள் செய்த தவறுகளை பெரியவர்கள் தான் மன்னிக்க வேண்டும். அதனால் என்னை மன்னித்தருள வேண்டும்.
உத்திரா, கவலைப்பட வேண்டாம்.
ஓஹோ
இதோ இந்த படையெல்லாம் வென்று பசுமந்தரை திருப்பி உன் தாயாரிடத்தில் செய்து வந்த அதாவது சொல்லி வந்த சொல்லை காப்பாற்ற வேண்டும். புறப்படு போகலாம் சண்டைக்கு.
சுவாமி, நானோ சிறிய பாலகன். எனக்கு நீங்கள் சாரதியாக பணிபுரிந்தீர்கள். இதுக்கு மேல நீங்கள் ரதத்தை செலுத்துவது நியாயம் கிடையாது. அதனால் நான் ரதத்தை ஓட்டுகின்றேன், நீங்க சண்டை செய்யணும். அந்த அழகை நான் பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் உத்திரா. ஆனால் நானும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவன், நீயோ சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவன்.
உண்மைதான்.
அதனால எனக்கு ரதம் ஓட்ட வேண்டும் என்று உனக்கு மனதில் ஆசை.
உண்மைதான்.
ஆகட்டும், உட்கார்ந்து ரதத்தை செலுப்பு, சண்டை செய்யலாம்.
ஓ சட்டி தனிமை புட்டி சிங்கார ரதம் ஏறி. ஓ சட்டி தனிமை புட்டி சிங்கார ரதம் ஏறி.
லட்சத்தின் பசுமந்தைகள் இருக்கின்றது. இந்த பசுமந்தையெல்லாம் இதோ என் வில்லா அம்பு வைத்து கம்படியா போட்டு இது ஒரு பக்கம் நிறுத்துறேன். இருந்தாலும் இதோ என்னுடைய குருவாவட்ட துரோணாச்சாரி இருக்கின்றார். அதனால துரோணருக்கு என் அம்பினால் ஒரு அம்பு விட்டு தண்ணீர் கொண்டு வந்து ஒரு பாதத்தை கழுவி சரணம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இதோ இங்கு இருக்கும் அரசர்களெல்லாம் மோகனாஸ்திரத்தை விட்டு அப்படியே நிற்க வைக்கிறேன். உன் தங்கையாக கேட்ட அல்லவா வெற்றி பெருசாக. அதனால இதோ துரோணரிடத்திலும் என் பாட்டனாவட்ட பீஷ்மாச்சாரிய இடத்திலும் எதுவும் எடுக்க வேண்டாம். மற்ற அரசரிடத்தில் வெற்றி பெருசாக எடுத்துக்கொண்டு பிரபு போகலாம்.
கேளுங்கள் சபையர்களே, அதாவது உத்தர